கணவருடைய ஆயுளை பலப்படுத்துகிற விரதம் தான் காரடையான் நோன்பு. வரக்கூடிய 14ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காரடையான் நோன்புங்கிற பண்டிகை வருது. இந்த நாளில் உரிய முறைப்படி நோன்பு பூஜைகளை பெண்கள் மேற்கொண்டால் கணவரோட ஆயுசு நீடிக்கும், பெண்களுடைய மாங்கல்யம் பலம் பெறும் அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம். கணவரும் மனைவியுமா இணைந்தும் இயைந்தும் வாழ்றது தானே இல்லறம். ஒருவர் இல்லாமல் ஒருவர் இல்லைங்கிறது தானே வாழ்க்கை தத்துவம். அப்படி வாழ்றதே வாழ்க்கையோட தாத்பரியம் இல்லையா? திருமணமாகி இருக்கிற எல்லா பெண்களையும் வாழ்த்தும் போது நாம சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை என்ன, வாசகம் என்ன? தீர்க்க சுமங்கலி பவ. அப்படி தீர்க்க சுமங்கலியா திகழணும் அப்படிங்கிறது தான் பெண்களுடைய மிகப்பெரிய ஆசை, கனவு, விருப்பம். அதுக்கு கணவருடைய ஆயுள் பலம் வேண்டும். அதை பெறுவதற்குத்தான் விரதங்களும் பூஜைகளும் மந்திரங்களும் நியமங்களும் நிஷ்டைகளும் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியான வழிபாடுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு பெண்களால் போற்றப்படுவது தான் காரடையான் நோன்பு. பங்குனி மாதம் பிறக்கிற நேரமும் மாசி மாதம் முடிகிற நேரமும் கூடுகின்ற தருணம் தான் காரடையான் நோன்பு அப்படிங்கிற பண்டிகை. இது குறித்து பலவிதமான கதைகள், சரிதங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு காலத்தில் அசுபதி அப்படிங்கிற மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். ரொம்ப நல்லாட்சி புரிபவன் அப்படின்னு மக்களால் ஏகோபித்த பாராட்டுகளையும் பெருமிதங்களையும் பெற்றுக்கொண்டிருந்தான். மக்களோட பேரன்பும் கடவுளுடைய பக்தியும் அவனுக்கு இருந்தது. ஆனாலும் மன்னனுக்கும் மகாராணிக்கும் ஒரே ஒரு குறை, குழந்தை இல்லையே அப்படிங்கிறது தான். சதா சர்வகாலம் இறை சிந்தனையோடையே இருந்தான். ஆலயங்களுக்கு திருப்பணிகளெல்லாம் செஞ்சான். வரவங்களுக்கெல்லாம் தானங்களா அள்ளி கொடுத்தான், தர்மங்களா செஞ்சான். ஒரு கட்டத்தில் இறை அருளாலையும் தர்ம புண்ணிய பலன்களாலையும் ஹோம யாக விரதங்களாலையும் அவனுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சாவித்திரி அப்படின்னு பேர் சுட்டினாங்க. அன்போடையும் அரவணைப்போடையும் பண்போடையும் தெய்வ பக்தியோடையும் குழந்தை சாவித்திரி வளர்ந்தாள். உரிய வயசு வர தருணத்தில் அவளுக்கு திருமணம் முதலான எதிர்காலம் குறித்து விரும்பினார் மன்னர். எப்படி இருப்பா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ அங்க நாரதர் வந்தார். சத்தியவான் என்பவன் பெற்றோரை தெய்வமாக மதித்து வாழ்பவன், அவனே கணவனாக அடைவான் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டு மகிழ்ந்து போனார் மன்னர். அதே சமயம் சத்தியவான் குறைந்த ஆயுளை கொண்டவன், அவனுக்கு ஆயுசு கெட்டி இல்லை என்பதையும் நாரதர் தெரிவித்தார்.
இதை கேட்டு கலங்கி போயிட்டார் மன்னர், நொறுங்கி போயிட்டார் ராஜா. ஆனாலும் விதியை எதிர்கொள்கிற துணிவோடையும் சகலத்தையும் அணுகினார். அதன்படி சத்தியவானுக்கும் சாவித்திரிக்கும் கல்யாணம் நடந்துச்சு. அப்புறம் கணவனோட அவனுடைய நாட்டுக்கு சென்றாள் சாவித்திரி. கண் பார்வையற்ற கணவனுடைய தாய் தந்தையரை பேணி காத்தாள். இந்த நிலையில மன்னன் ஒருவன் சத்தியவானை நாடு கடத்தணும். தாய் தந்தை மற்றும் மனைவி சாவித்திரி முதலானோரோட காட்டுல ஒரு குடில் அமைச்சு வாழ்ந்து வந்தான். பர்ணசாலை அமைத்து வாழ்ந்து வந்தான். காட்டில் மரம் வெட்டி நாட்டுக்குள்ளே எடுத்து சென்று அதை விற்று பழப்பு நடத்திட்டு வந்தான். சாவித்திரிக்கு மட்டுமே அவனது வாழ்நாளுடைய இறுதி நாள் தெரியும். வேறு யாருக்கும் அவனுடைய ஆயுசு பற்றின விவரங்கள் தெரியாது. அதனால அன்றைய தினம் அவன் மரம் வெட்ட கிளம்பும் போது தானும் உடன் வருவதாக சாவித்திரி அடம்பிடிச்சான். மாமியார் மாமனாருக்கு உணவு தயாரித்து கொடுத்துட்டு சத்தியவானோட சாவித்திரி புறப்பட்டான். காட்டில் நல்ல முதிர்ந்த மரத்தை தேர்ந்தெடுத்த சத்தியவான் அதனை வெட்ட தொடங்கினான். அப்போது இறை தியானத்தில் இருந்தா சாவித்திரி. மதிய வேளையும் வந்துருச்சு. ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. உண்ட களைப்பில் சாவித்திரியோட மடியில் அப்படியே தலை வச்சு படுத்தான். தூங்குனவன் அப்படியே ஒரே அடியாக கண் மூடினான். ஆமாம், இறந்து போயிட்டான். யமதர்மன் சத்தியவானோட உயிரை கொண்டு செல்றதுக்காக வந்தான். சாவித்திரியால் அப்படி யமன் வர்றதை பார்க்க முடிஞ்சுது. அந்த தர்ம பத்தினியால் பார்க்க முடிஞ்சுது. மடியில் தலை வச்சு இருந்த சத்தியவானுடைய தலையை இறக்கி தரையில் வச்சுட்டு கண்ணில் தெரிந்த யமனின் பின்னாடியே போனான். பின்தொடர்ற காலடி சத்தம் கேட்ட யமன் திரும்பி பார்த்தான். சாவித்திரி கை கூப்புனான். கூப்பிய கையை கீழே இறக்கவே இல்லை அவ. பத்தினி பெண்களால் மட்டுமே தன்னை காண முடியுங்கிறதுனால என்னை காணும் வல்லமை பெற்ற நீ தீர்க்க சுமங்கலியாக வாழ்க அப்படின்னு வாழ்த்தினான் யமதர்மன். கணவன் உயிர் மீள்வதற்கு இந்த வரம் ஒன்று போதாதா? ஆனாலும் தனது மாமியார் மாமனாருக்கு பார்வை திரும்ப வேணும் அப்படின்னும் தனக்கும் சத்தியவானுக்கும் 100 குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னு வரத்தை பெற்றுக்கொண்டாள் சாவித்திரி. ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அருள்பாலித்தான் யமதர்மன். உடனே விழித்தெழுந்தான் சத்தியவான். ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்பிய தருணத்தில் இருட்ட தொடங்கிருச்சு. அன்னைய தினம் மாசி மாசத்தோட கடைசி நாள். பங்குனி மாசமும் பிறக்க தொடங்கிருந்துச்சு. 2 மாசமும் கூடுகிற அந்த நேரம் அதுதான் காரடையான் நோன்பு அப்படின்னு கொண்டாடப்படுது, பூஜிக்கப்படுது, விரதம் அனுஷ்டிக்கப்படுது. 14ஆம் தேதி வியாழக்கிழமை மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் பிறக்குது. இந்த நன்னாளில் காரடையான் நோன்பு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். கணவர் சத்தியமூர்த்தியை சாவித்திரி மீட்பதற்கு நோன்பு இருந்தா அதுதான் இந்த காரடையான் நோன்பு விரதம்.
கணவருடைய ஆயுள் அதிகரித்துக்காகவும் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்முடைய மாங்கல்ய பலம் பெருகணுங்கிறதுக்காகவும் காரடையான் நோன்பை கடைபிடியுங்கள் பெண்களே. சத்தியவானை மீட்ட சாவித்திரியுடைய சரிதத்தை காதார கேளுங்க, படியுங்க. இன்னும் புண்ணியமும் பலன்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் இல்லத்தில் தீர்க்க ஆயுளோட எல்லோருமே இருப்பீங்கன்றதோட மட்டும் இல்லாமல் உங்கள் இல்லத்தில் சகல சம்பத்துகளும் ஐஸ்வர்ய கடாட்சங்களும் தெய்வ கடாட்சங்களும் குடிகொள்ளும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. காரடையான் நோன்பு இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் எல்லா சௌபாகியங்களும் தீர்க்க ஆயுளும் கிடைக்க, மாங்கல்ய பலம் பெருக நானும் கடவுளை பிரார்த்தனை செய்கிறேன். வணக்கம்.